இல்ல 9 டீமுக்குமே காய்கறி வெட்டி கொடுத்துருவீங்களா?
இவ்வளவு பெரிய அறிவா காய்கறி வெட்டல தம்பி, கழுத்தை வெட்டுருக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கழுத்து வெட்டுறதுக்கா?
ஆமா, வெட்டு 1 துண்டு 2.
அடங்கொம்மால.
உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாருக்குமே நான் புதுசா சந்திக்கிறனால உங்களுக்கு ஒரு நியூஸோட வந்திருக்கேன்.
என்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நியூஸோட வந்தாங்கன்னா அதாங்க நியூஸ்.
மதுர வீரன் தானே.
ஐயா ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும், சென்சிட்டிவா இருக்கும்.
மணி மணி மணி.
அடே அப்ப எல்லாரும் சிரிங்க.
கவுண்டமணி.
அண்ணே ஜோக்கே தெரியாத புள்ளலாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு joke வச்சிருக்கீங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
சரி இரு இருப்பா, இது என்ன மணி?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இது 10 ரூபாய்.
பொண்ணு மணி, பொண்ணுகிட்ட கொடுத்தல எப்படி? சரி, ஐயாவுக்கா? ஐயா சம்மர் பயங்கரமா வெயிலா இருக்கு இல்லையா?
ஆமா
வெயிலா இருக்கு. ஒரு சர்பத் சாப்பிடுறீங்களா?
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
சர்பத் வேணாம்.
ஐயோ அதுலதான் காமெடியா இருக்கு.
சர்பத் வேணுமா?
சர்பத்.
இந்த பத்தை சர்ன்னு போட்டோம்னா சர்பத்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஓகேங்களா?
ஒர்க் நிறைய இருக்கும்.
ஆமா, ஒர்க் நிறைய இருக்கு.
ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலையை பாருங்க.
ஆஹா.
ஐயோ இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கியா?
கப்படிக்கிறனால கப்பி மாதிரி தெரியுது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
ஐயா இது என்ன டீ?
இது வந்து பாத்தீங்கன்னா சிட்டி.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
இந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறேன். அப்ப என்ன டீ? அதுக்காக பொண்டாட்டின்ற கூடாது.
மதுர வீரன் தானே.
அது ஒரு வகையான டீ. இப்ப ஆண்ட கொடுத்தோம்னா ஆண்டி. டீ ரேச தள்ளி வச்சா டி நகர்.
தெரியலையா?
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்.
ஆனா நம்மளுக்கு சில இந்த மாதிரி ஆள்கள் இருக்கத்தான் செய்றாங்க.
என்னயா?
துரோகி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
இப்ப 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 நான் இது என்னன்னு சொல்லுங்கய்யா.
சொல்லுங்கய்யா. கொஞ்சம் ஈஸியானதா போடுங்கய்யா.
ஐயா பொறுக்கி.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஐயோ தலைவரே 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 தலைவரே.
ஐயா, 3 நாளா ரிஹர்சல் பார்த்து வந்து ஏன் காமெடியே 80 மார்க் தான் வாங்கியிருக்கு. உடனே பொறிக்க 110 மார்க் வாங்கிட்டீங்களே.